ஆஃப்டர் லியோக்கு அப்புறம் எனக்கு நிறைய அந்த நெகட்டிவ் ஷேடு தான் வந்தது ஃபுல்லாகவே நிறைய. அதே மாதிரி அதான் நம்ம இண்டஸ்ட்ரியில் தெரியல, போலீஸ்காரனா போலீஸ்காராக வந்துன்னு இருப்பாங்க ஒரு 10 வருஷத்துக்கு, வில்லனா அப்படியே வில்லனாகவே இருப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு சைக்கோ, அப்படியே சைக்கோ த்ரில்லராக தான் வந்திருந்தது. சொல்கிறவெல்லாம் சார் நீங்கள் எடுத்தோடனே அப்படியே கத்தியை தூக்கின்னு ஓடுறீங்க சார், ஓடி அப்படியே கழுத்தலாம் அப்படியே அப்படிலாம் சார் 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 அது வேணாம் சார், ஒன்று பண்ணியாச்சு போதும் சார், எனக்கு ஜாலியாக பண்ணணும் எனக்கு ஒரு ஆசை, எனக்கு சாண்டி ஜாலியாக அந்த மாதிரி பண்ணோம் சார். பிரிட்டோ சொன்னேன்னு ரொம்ப பிடிச்சிச்சு, இதான்ப்பா ஜாலியாக இருக்குப்பா. அப்போ பிரிட்டோட ஒரே சாங், பிரிட்டோ சாங் ஏதாவது இருக்கான்னு கேட்டேன். ஆனால் இருக்குன்னா உங்களுக்கு மட்டும் தான் ஜாலியான பாடுது அப்பா, அது ஒன்று போதுன்னா அது ஜாலியாக இருந்தது. ஏன்னா கதையாகவே வந்துட்டு அதுவும் அம்மா கேரக்டர்லாம் சூப்பராக நடிச்சிருக்காங்க அவங்களாம், சான்ஸ் இல்லை. எல்லாத்துலேயும் சொல்ல. அது நட்டி சார்லாம் வந்துட்டு இப்போ தான் வெளில சொல்லியிருந்தேன், சார் என்ன ஆக்டர் சார் நீங்கள், ஐயோ கர்ணன் படத்துலலாம் என்னமா நடிச்சிருப்பீங்கன்ட்டு. இவ்வளோ நடிப்பு இவ்வளோ பட்டாளத்து நடுவில் நம்மளும் வந்திருக்கோமேன்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பிரிட்டோ கிரேட்ரா, ரொம்ப ரொம்ப செம்மையாக வந்திருக்கு. என் படம் செம்மையாக வந்திருக்கு, மற்றவங்க படம் வந்துட்டு அவன் எனக்கு தெரியும் நட்டி சார்து ஆல்வேஸ். அதுவும் ரியோ டார்லிங், ரியோ டார்லிங் பற்றி சொல்லவே தேவையில்ல, because always sweet heart எல்லாருக்குமே. ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷம் பழக்கம் எங்களுக்குள்ள, பயங்கரமான ஒரு நட்பு. ஏன்னா இப்போ நான் என்ன சொன்னாலும் அவர் கேட்பார், அவர் சொன்னால் என்ன கேட்பார், ஓகே டார்லிங் போகலாமா, ஓகே வேணாமா, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன். டார்லிங் ரொம்ப உங்களை பற்றி புகழ எனக்கு வார்த்தை இல்லை, வரவே இல்லை. நானும் அது எதாவது யோசிக்கிறதா புகழலாமான்ட்டு வரல. ஏ யாருப்பா இங்கே சீட்டெலாம் வச்சுக்கிட்டு நிறைய பேர் எழுதிலாம் வச்சுருக்காங்க. ஓகே அதுதான் எனக்கு வரல டார்லிங், புகழ்ந்து பேசுறது தெரில சத்தியமாக. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நம்ம ரொம்ப புகழ்ந்துலாம் பேச முடியல, ஏய் என்னடா மச்சான் என்னடா அந்த மாதிரி மூடு தான். But always I love you darling, whatever. ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேர் பேசியிருப்போம், டார்லிங் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு படம் பண்ணலான்ட்டு. ஆனால் வந்துட்டு கடைசியாக இப்படி அமைஞ்சிச்சு, தனித்தனி படமாக அமைஞ்சிச்சு, சேர்ந்து பண்ணல. ஆனால் சீக்கிரத்தில் நம்ம டார்லிங் சேர்ந்து பண்ணுறோம் darling, and always I love you so much darling. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், ஓகே. அதுக்கப்புறம் தேவ், மியூசிக் டைரக்டர் தேவ் சூப்பராக கலக்கியிருக்கான் சாங்கு, சான்ஸே இல்லை. நான் எதிர்பார்க்கவே இல்லை ஃபஸ்ட்டு. ஏய் என்னடா இது, நான் பிரிட்டோ சொல்லப்போ நான் சூப்பராக பண்ணணும், மியூசிக்கு சூப்பராக பண்ணணுன்னு, அப்படியாடா சரி ஓகே. அந்த நம்மளுக்கு சாங்ஸ் நிறைய கேட்டு கேட்டு நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு சென்ஸ் தெரியும், ஓகே இது ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்ட்டு. அப்போ அந்த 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 ஹுக் லைனு பண்ணுறப்ப எனக்கு ரொம்ப கேட்ச் ஆச்சு, பிரிட்டோ செம்ம ஹிட்ரா, 100% ஹிட் ஆகிடும்டான்ட்டு. கரெக்டாக அதே மாதிரி இப்போது ட்ரெண்டிங்கில் சூப்பராக போயின்னு இருக்கு. அதனால் ரொம்ப ஹாப்பி.